புதுவையில் 20 கிராமங்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சங்கராபரணி ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்கள், குறிப்பாக மணலிப்பட்டு, செட்டிப்பட்டு, குனிச்சம்பட்டு, சுத்துக்கேணி, தேத்தம்பாக்கம், செல்லிப்பட்டு, பிள்ளையார்குப்பம், கூடப்பாக்கம், திருக்காஞ்சி, உருவையாறு உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஒலிபெருக்கி மூலம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வீடூர் அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் ஆற்றில் மீன் பிடிப்பது, விளையாடுவது, நீந்துவது, செல்ஃபி எடுப்பது போன்ற எந்தவிதமான செயல்களிலும் ஈடுபட வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. பேரிடர் தொடர்பான புகார்களுக்கு 1077, 1070, 112 அல்லது 9488981070 என்கின்ற எண்ணில் வாட்ஸ்அப் வழியாக தெரிவிக்கலாம் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.